Hello students, welcome to Shyni Maths. 10ஆம் வகுப்பு பயிற்சி 2.3ல் 10வது கொஸ்டின் பார்க்கலாம். பிரிட்டிஷ் ஏர்லைன்ஸ் விமானத்தில் சென்னையிலிருந்து லண்டன் செல்ல பயணம் நேரம் தோராயமாக 11 மணி நேரம். அதாவது சென்னையிலிருந்து லண்டனுக்கு போக எவ்வளோ நேரம் ஆகுது? 11 மணி நேரம் ஆகுதான். விமானம் தனது பயணத்தை ஞாயிற்றுக்கிழமை 23:30 மணிக்கு தொடங்கியது. சென்னையின் திட்ட நேரமானது லண்டனின் திட்ட நேரத்தை விட 4.5 மணி நேரம் முன்னதாக இருக்குமெனில் விமானம் லண்டனில் தரையிறங்கும் நேரத்தை காண்க. அதாவது இப்போ விமானம் சென்னையில இருந்து ஞாயிற்றுக்கிழமை 23:30 மணிக்கு கிளம்புது, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம், சென்னையோட திட்ட நேரமானது லண்டனோட திட்ட நேரத்தை விடைக்கும் 4.5 மணி நேரம் அதிகமாக இருக்குது. இப்போ விமானம் லண்டனில் தரையிறங்கும் நேரத்தை கண்டுபிடிக்கணும், சரிங்களா? இங்கே 4.5 மணி நேரம் அதிகமாக இருக்கிறதுனால நான் என்ன பண்ண போறேன், 23:30ல இருந்து 4.5 கழிக்க போறேன். அப்பதான் நம்மளுக்கு கரெக்டாக வரும். ஃபர்ஸ்ட் அதை பண்ணிடலாம். ஓகே, தீர்வு கழிக்கலாம். 23:30ல இருந்து 4.5 கழிக்க போகிறோம், சரிங்களா? ஓகே, இந்த சைட் கழிக்கிறேன். ஃபர்ஸ்ட் 23.5. இனி வந்து எழுதும்போது புள்ளிக்கு நேரம் முதல் புள்ளி வைங்க. புள்ளிக்கு முன்னாடி என்னது இருக்கு? 4. புள்ளிக்கு அடுத்து என்னது இருக்கு? 30. இப்போ கழிக்கலாம். 0லேருந்து 0 கழிச்சா 0, 3லேருந்து 3 கழிச்சா 0, புள்ளிக்கு நேரம் புள்ளி. 23லேருந்து 4 கழிச்சா 19. இனி புள்ளிக்கு அடுத்த 0னா அந்த 0 வேண்டாம், வெறும் 19 மட்டும் எழுதிக்கோங்க. இப்போ இந்த 19ஐயும் 11ஐயும் கூட்டணும். அதாவது சென்னையிலிருந்து லண்டன் செல்ல பயணம் நேரம் தோராயமாக 11 மணி நேரம். அப்போ இந்த 11ஐயும் 19ஐயும் கூட்டணும். அதை கூட்டலாம். 11 கூட்டல் 19. இனி சர்வசமம். ஒரு நாள்ல எத்தனை மணி நேரம் உண்டு? 24. அப்போ பிராக்கெட்டுக்குள்ள மட்டு 24 இப்படின்னு எழுதிருங்க. இப்போ இந்த ரெண்டையும் கூட்டி 24ஆல வகுத்து கிடைக்கக்கூடிய மீதியை இங்கே எழுதணும். இப்போதைக்கு இதை எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிறேன், சரிங்களா? கூட்டலாம். 11ஐயும் 19ஐயும் கூட்டினா 30. இனி சர்வசமம். இந்த சைடு என்னது இருக்கு? மட்டு 24. 30 24ஆல வகுத்து கிடைக்கக்கூடிய மீதியை இங்கே எழுதிக்கலாம். எழுதிக்கிறேன் பாருங்க. 30 24. 30ல 24 ஒரு வாட்டி தான் இருக்கு. ஓர் 24 24 கழிச்சு என்ன கிடைக்கும்? 6. இப்போ மீதி 6 கிடைக்குது. அப்போ எக்ஸோட பிளேஸ்ல என்னது இருக்கு? 6. எக்ஸோட மதிப்பு 6. ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ விமானம் லண்டன்ல எப்போ தரையிறங்குது? 6 மணிக்கு, சரிங்களா? அது மட்டும் இல்லாம இது 12 விடைக்கும் குறைவான எண். இப்படி இருக்கும்போது காலை 6 மணி, அதாவது முற்பகல் 6 மணிக்கு தரையிறங்குது. அப்ப எழுதிக்கலாம். இந்த மாதிரி எழுதிருங்க. தேர்ஃபோர் விமானம் லண்டனில் தரையிறங்கும் நேரம் ஈக்குவல் டு முற்பகல் 6 மணி. அது மட்டும் இல்லாம உங்க புக் பேக் ஆன்சர்ல கிழமையும் கொடுத்துருக்காங்க. நமக்கு ஞாயிற்றுக்கிழமை விமானம் சென்னையிலிருந்து புறப்பட்டு மறுநாள்லே போய் சேர்ந்துருது, சரிங்களா? அப்போ ஞாயிற்றுக்கிழமைக்கு அடுத்த கிழமை என்னது? திங்கள் கிழமை. பிராக்கெட்டுக்குள்ள திங்கள் அப்படின்னு எழுதிக்கிறேன். இவ்வளவு தான் இந்த சம்.